அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்ன அப்படின்னு கேட்கும்போது, அனைத்து உயிரிடத்திலும் நேசம் காட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாரே, அது எப்படி சாத்தியமாகும்? ஏன்னா அதில் வந்து நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வேற, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேனே அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ உயிரற்ற உயிருள்ள ஓரறிவு ஆறறிவு எல்லா உயிரிடத்திலும் நேசத்தை காட்ட வேண்டும் என்று சொல்லப்பட்டதை நான் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? அதை எப்படி தான் காட்டுறது? அது பெரிய கன்ஃபியூஷன் டேமாக இருக்கே அப்படிங்கிற கேள்விக்கு என்னுடைய பதில் வந்து, இது பயங்கரமான கன்ஃபியூஷன் டேம் தான். போலீஸ்காரன் திருடனை அடிப்பது நேசம் அப்படின்னு எடுப்போம். அப்புறம் கொசுவை கொல்வது நேசம், எலியை கொல்வது நேசம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ எதை கொல்லணும், எதை கொல்லக்கூடாது, அப்போ எது சுயநலம், எது பொதுநலம் அப்படின்னு மிகப்பெரிய நீண்ட டிஸ்கஷன் வந்து, அப்போ நேசம்னா என்ன, நன்மை பயக்கக்கூடியது நேசம் அப்படின்னு சொல்லி சொல்லி நம்ம வந்து டெஃபினேஷனை கன்ஃபியூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வழி என்னன்னா, நீ முழுக்க முழுக்க உன் இயல்பில் நீ இருப்பதே அனைத்து உயிரிடக்கும் நீ காட்டும் நேசம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதென்ன என் உயிரிடத்திலே என் இயல்பிலே இருப்பது அப்படின்னா ரொம்ப சிம்பிள். சூரியன் தன் இயல்பிலே இருந்து ஒளிந்து கொண்டிருக்கின்றான். அப்போ அனைத்து உயிர்களுக்கும் சூரியனை மாதிரி யார் நேசம் காட்ட முடியும்? ஆனால் அதே சூரியன்ட்ட வந்து டவுட் இல்லை. சூரியனுக்கு ஒருத்தன் சுட்டு எரிக்குது, அந்த வெயிலின் குடிமையினால் 4 பேர் செத்துட்டாங்க அக்னி நட்சத்திரத்தில், இந்த வெயிலின் கொடுமையினால் வந்து வேர்க்குரு வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு காய்ச்சல் வந்தது, அந்த சூடு ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஐயையோ சூரியன் நேசம் காட்ட தவறிவிட்டானே அப்படின்னு எவன் நினைக்கல. நேசத்தை, சூரியனுடைய நேசத்தை எனக்கு கையால தெரியவில்லை, என்னுடைய அறியாமை சூரியனின் நேசத்தை நான் அனுபவிக்க தெரியாதது அப்படிங்கிறதான் வரும். அப்ப சூரியனுக்கு எந்த குழப்பமும் இல்லை. அனைத்து உயிரிடத்திலும் நேசம் காட்டுவது என்பது மிக மிக எளிதாக சூரியன் காட்டி கொண்டிருக்கிறது. அது தன் இயல்பில் ஒளிந்து கொண்டிருக்கிறது, யாரை பற்றியும் கவலைப்படலை, அவ்வளவுதான். இதுல கன்ஃபியூஷனே இல்லை. சூரியன் மட்டுமா, காற்று அப்படிதான் இருக்கு, எல்லோருக்குள்ளும் போய் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அது திருடனா, யோகியனா, அயோக்கியனா, ஞானியா, அஞ்ஞானியா, முட்டாளா, அறிவாளா, பணக்காரனா, ஏழையா, ஆணா, பெண்ணா, ஜீவராசிகளா, அதை பற்றி கவலையே இல்லை. ஸோ அது தானாக எல்லோரிடத்திலும் ஒருவித நேசத்தை காட்டி கொண்டிருக்கிறது அப்படின்னு வருது. அப்போ சூரியன், மூச்சு காற்று, நிலம், நீர், அந்த பஞ்சபூதங்களை எடுத்துக்கிட்டாலே போதும். ஒரு மரம் தன் இயல்பில் எல்லோருக்கும் நேசத்தை காட்டி கொண்டிருக்கிறது. அப்போ எல்லோருக்கும் நேசம் காட்ட வேண்டும் என்று எது நேசம் என்றெல்லாம் கன்ஃபியூஷனே இல்லை இந்த பஞ்சபூதங்களுக்கு, மரத்துக்கெல்லாம்.
என் இயல்பில் நான் இருந்தால் போதும். அந்த இயல்பில் எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு எக்ஸ்ட்ரா சொல்லிடுறார் ஞானதேவர். ஸோ அந்த இயல்பில் வேறு எதிர்பார்ப்பு இல்லாமல் நான் இருந்தாலே அனைத்து உயிர்களுக்கும் நேசம் காட்டதாகிவிடும். அதில் சில பேர் கஷ்டப்படலாம், சில பேர் இன்பம் அடையலாம், சில பேர் புகழலாம், சில பேர் இழகலாம், சில பேர் லாபம் அடையலாம், சில பேர் நஷ்டம் அடையலாம். அதை பற்றின அறிவு நமக்கு அவசியமே இல்லை. என் இயல்பில் நான் ஒளிர்ந்து கொண்டிருக்க வேண்டும் சூரியனை போல. என் இயல்பில் நான் இயங்கிக் கொண்டிருக்க வேண்டும், அவ்வளவுதான். ஒரு டாக்டர் இருக்காரு, அவருடைய இயல்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது உயிர்களை காப்பது, யார் மருத்துவமனைக்கு வந்தாலும் யார் கஷ்டப்பட்டு வந்தாலும் அதை அவர்களுக்கு சிகிச்சை அளித்து அவர் உயிரை காப்பாற்றுவது என்னுடைய கடமை. ஆனால் ஒரு போலீஸுக்காரன் வந்து அவன் உயிரோடு இருக்கக்கூடாது, அவனை என்கவுண்டர் பண்ணோம், அவன் உயிரோடு இருந்தால் டோட்டலாக வந்து இந்த சமுதாயத்துக்கே நாசம் அப்படிங்கிற ஒரு ஃபீலில் வந்து ஒரு போலீஸ்காரர் இருக்குது. ஆனால் அதே மருத்துவருக்கு அதில் கன்ஃபியூஷனே இல்லை. ஐயையோ இவர் தீவிரவாதி ஆச்சே, இவருக்கு எப்படி நான் சிகிச்சை அளிப்பது, இவர்களுக்கு சிகிச்சை அளித்தால் இவன் வந்து நலம் பெற்று நாலு பேரை கொல்லுவானே அப்படின்ற கன்ஃபியூஷன்லாம் டாக்டருக்கு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, யாருக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறது, எந்த குழப்பம் தேவையில்லை. அவர் சிகிச்சை எல்லாருக்கும் அளித்து கொண்டே இருக்க வேண்டும். அது நல்லவனா கெட்டவனா உயர்ந்தவனா தாழ்ந்தவனா பணக்காரனா ஏழையா எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. அவரோட அந்த இயல்பான அந்த சிகிச்சையை அவர் அழுத்தி கொண்டே இருப்பார். இப்போ மீதி வேலையை போலீஸ்காரன் பார்த்துக்கிறணும். இவர் சிகிச்சை அளித்து அனுப்பிச்சோம்னா அவர் என்கவுண்டர் பண்ணுவார், ஜெயிலில் போடுவார், தூக்கில் போடுவார், என்ன வேணா பண்ணுவான். தூக்கில் போட வேண்டிய கைதியே முத நாள் காயமாக இருந்துச்சுன்னா டாக்டரை கூட்டு வந்து அவருக்கு வந்து சிகிச்சை நாளைக்கு காலையில் தூக்கில் போட போகிறோம், ஆனால் அவனுக்கு சிகிச்சை அளிப்பார். ஏன்னா அது அவருடைய கடமை. அதில் கன்ஃபியூஷனே இல்லையே. ஏன்னா அவன் இயல்புல இருந்தால் அந்த கன்ஃபியூஷனே இல்லை. என்னுடைய இயல்பு என்று ஒன்று இருக்கிறது, அந்த இயல்பில் நான் எதிர்பார்ப்பில்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கின்றேன். அது சிலருக்கு சங்கடமாக இருக்கலாம், சிலருக்கு ஆனந்தமாக இருக்கலாம். இரண்டையும் பற்றியும் எனக்கு கவலை இல்லை. சூரியன் கவலைப்படுகிறதா? ஒருத்தன் வந்து காலையில எந்திரிச்சு ஓம்பூர் போஸ்வஹா அப்படிங்கிறான், எடுத்தவொடனே வந்துட்டான்ப்பா ஐயையோ அப்படிங்கிறான் ஒருத்தன். ஏன் தான் விடிந்ததோ தூங்கிட்டு இருக்கிறான், ஏன் தான் விடிந்ததோ அப்படின்னு. அப்ப சூரியனை வந்து ஏன்டா வந்த அவமரியாதை பண்றான். ஒருத்தன் வர்றதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு செஞ்சுட்டு ஓம்பூர் போஸ்வஹா அப்படின்ட்டு அதை வந்து பயங்கரமா நன்றி உணர்வுடன் பார்க்கின்றான். இந்த இரண்டையுமே சூரியன் கணக்கிலே எடுக்கலை. திட்டுபவனையும் சரி புகழுவனையும் சரி, அது அதன் இயல்பில் ஒளிர்ந்து கொண்டு இருந்தது, அவ்வளவுதான். அப்ப இந்த இயல்பில் அது வாட்டு ஒளிந்துட்டு இருக்கு. அதே மாதிரி எனக்கான இயல்பு, எனக்கான சுதர்மத்தில் நான் பலனை எதிர்பார்க்காமல் இயங்கிக் கொண்டிருந்தாலே அனைத்து உயிர்களுக்கும் நான் சமமாக என்னால் நேசம் காட்டுகிறேன் என்று அர்த்தம். இது ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ். இல்லை இவர்களுக்கு இது சரியா, இவர்களுக்கு இது நேசமா, இது பகையா, இது நட்பா அப்படின்லாம் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ தன் இயற்கையில் தன் இயல்பில் ஒளிந்து கொண்டிருந்தாலே அது அனைத்து உடலுக்கும் ஆட்டோமேட்டிக்காக நேசமாயிரும், சூரியனை போன்று. ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.